அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா கடகம், அதாவது சந்திர பகவானே ஆளக்கூடிய ராசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடகராசிக்காரர் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணம் படைத்தவர்களாகவும் அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த கடகராசி நண்பர்கள். மேலுமே இவங்களை பார்த்திங்களா தெய்வ பக்தி, பெரியவங்க மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமூகத்தின் மீதான ஒரு பயம், இது எல்லாத்தையுமே இவங்ககிட்ட நிறைந்திருக்கும். கடகராசிக்காரர் பெரிய தியாகிகள், அடுத்தவங்களுக்காக கூட தியாகம் செய்வாங்க. மேலுமே ரொம்ப பாசக்காரர்கள், பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்க பல உடல் ரீதியாக பல விதமான கஷ்டங்களை அனுபவித்து வரும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகிறது, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் இவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவங்க இந்த கடகராசிக்காரர் அன்பர்கள்னே சொல்லலாம். சட்டுன்னு யார்கிட்டையுமே இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க. ஆனால் உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர் போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக இவங்களுக்கு தெரியாதுங்க. மேலுமே இவங்க நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள். இவங்க வாழ்க்கையோட சிக்கலான காலகட்டத்தில் இந்த கடகராசிக்காரர் ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உறுதியான ஒரு முடிவை எடுத்து பொறுமையாக திறமையாக செயல்பட தெரிந்தவங்க. அப்போதுதான் இவங்களுக்குள்ள இருக்கும் மன உறுதியும் திட்டமிட்ட செயல்பாடும் வெளிப்படுங்க. பொருந்தும் ராசிகள் அப்படின்னு பார்த்தோமா, சந்திர ராசிக்காரகனான இவருக்கு குருவின் ராசிக்காரர்களான தனுசு மற்றும் மீனம் பழகுவதற்கும் திருமணம் செய்வதற்கும் நட்பு கொண்டாடுவதற்கும் இணக்கமான ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும் போது அவங்களுக்கு குரு சந்திர யோகமானது ஏற்படுங்க. ஒரு குடும்பத்தில் கடக ராசிக்காரர்கள் மூத்தவராக இருந்தாங்க அப்படின்னா தன்னோட இளைய சகோதரி சகோதரிகளுக்கு திருமணம் செஞ்சு வைத்து அவங்களுக்கான ஒரு குடும்ப கடமைகளை முடித்து விட்டு தான் தான் திருமணம் செய்வாங்க இந்த கடகராசிக்காரர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா நவம்பர் மாதம் நல்ல ஒரு அதிர்ஷ்ட தரும் அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. மேலுமே மாத தொடக்கத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு தோன்றும். மேலுமே வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய லாபத்தை எல்லாமே காண போகிறீங்க. ஆனால் செலவுகள் இன்னும் வருமானத்தை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மாதத்தோட இரண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் அல்லது வணிகத்திற்காக நீண்ட தூர பயணம் சாத்தியமாகும். மேலுமே பயணங்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும்.
விரும்பிய வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே பயணத்தின் போது செல்வாக்கு மிக்கவங்களோட தொடர்புகளை வளர்த்து கொள்வீங்க. இது உங்களோட எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பல நன்மைகளை தரப்போகுதுங்க. வெளிநாடுகளில் தொழில் அல்லது வணிகத்தில் தொடர்பவங்க விரும்பிய வெற்றிகளை எல்லாமே காண போறீங்க. மேலுமே மாதத்தோட பிற்பகுதியில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. வேலையில் உங்களோட மரியாதை அதிகரிக்கும், அந்தஸ்துமே அதிகரிக்குங்க. மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களிடமிருந்து முழு ஆதரவுமே பெற போறீங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களோட மனைவி மற்றும் பயணத்துடன் இனிமையான தருணங்களை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் பார்த்திங்களா இந்த காலகட்டத்தில் அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. கருணை மனம் படைத்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு நட்சத்திர ரீதியாக வாங்க விரிவாக பார்க்க போகிறோம். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தெளிந்த அறிவும் சுய சிந்தனையும் கொண்டு வெற்றி காணும் உங்களுக்கு இந்த மாதமானது நீங்கள் எதையுமே பிளான் பண்ணி செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஞானக்காரகன் குரு பார்த்திங்களா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால வெளியூர் பயணமானது உங்களுக்கு அதிகரிக்கும். சில பேர்த்துக்கு வேலையின் காரணமாக கூட குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு நிலைகள் ஏற்படும். குருவோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் சுபிச்ச நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே குழந்தைகளால் பெருமைகள் உங்களுக்கு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாளாகவே காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க ஆரம்பிக்கும். இளைஞர்களுக்கு காதல் அரும்பும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன்கள் அமைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்தீங்களா மனமேடையிலும் ஏறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. கூட்டு தொழிலில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். கணவர் மனைவிக்குள்ள நிலவிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே பெரிய மனிதர்களோட ஆதரவும் தெய்வ அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மனைவிக்குள்ள நிலவிய சச்சரவுகள் நீங்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சில பேர் பார்த்தீங்களா புதிய வீடு குடியேறக்கூடிய ஒரு யோகங்களுமே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தால் கூட மறுபக்கம் நன்மைக்குரிய நிலையாகவும் இருக்கும். பணியாளர்களோட செல்வாக்கும் திறமையுமே உங்களுக்கு வெளிப்படுங்க. எதிர்ப்புகள் மறைய ஆரம்பிக்கும். உங்களை அலட்சியம் செஞ்சவங்களும் கூட ஆச்சரியத்துடன் பார்க்கும் நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. மேலுமே நீங்கள் முருகனை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போறீங்க. அடுத்ததாக பார்த்தோமா கடகராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானமாகவும் உறுதியாகவும் செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமாக மாதமாக அமைய போகுது. ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் உங்களுக்கு இருக்குங்க.
அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பார்த்தீங்களா வக்கரம் அடைந்திருந்தாலும் அவருடைய காரகத்துவம் கொண்ட ராகு அங்கே சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே தடை, தாமதம், பிரச்சனையானது ஏற்படும். சில பேர் பார்த்தீங்களா அவமானத்தை சந்திக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. உடல் நிலையிலையுமே பாதிப்பும் அலைச்சலுமே அதிகரிக்கும். செவ்வாய் சுகஸ்தானத்திலும் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறதுனால தாய் வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுங்க. நேரத்திற்கு உறங்க முடியாமலும் சாப்பிட முடியாமலும் போகும் ஒரு நிலைகளுமே உங்களுக்கு இருக்கு. ஜென்ம குருவால அலைச்சல் பார்த்தீங்களா உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் நிலையில ஏதாவது ஒரு சங்கடம் வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும் புதன் பார்த்தீங்களா உங்களோட முயற்சிகளை வெற்றியாக்குவார். நீண்ட நாளாகவே இருபறியாக இருந்து வந்த வேலைகளை முடிவிற்கு கொண்டு வருவாருங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமே கிடைக்க ஆரம்பிக்கும். கடனாக கேட்ட பணங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு கைக்கு வரும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வெற்றிகரமாக அமையும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சுபிட்சத்தை வழங்குவாருங்க. குடும்பத்தில் குழப்பம் மறையும். மேலுமே கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு சூழலானது இருக்கும். நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் நீங்கள் நிதானமும் பண விஷயத்துலையும் ரொம்ப கவனமும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுசரித்து செல்வதும் பல நன்மையை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மேலுமே குருவோட பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்கும் நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். திருநள்ளாறு சிவனை வழிபட சங்கடங்கள் விலகி பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததை பார்த்தோமா கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுதுங்க. மேலுமே வித்யாகாரகன் புதன் பார்த்தீங்களா உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களோட அறிவாற்றல் வெளிப்படும். உங்களோட திறமையுமே அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் இருக்குங்க. பணியில் நீங்கள் எதிர்பார்த்த உத உயர்வும் மாற்றமுமே கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படி உழைத்தாலுமே உங்களுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சங்கடப்பட்டு வந்த நிலைகள் அனைத்துமே மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பணமுமே உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்களா புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே தாய் மாமன் மாமனார் வகையில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உடல் பாதிப்புகள் விலகும். எதிரிகள் வழியாக ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்குங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். யோகக்காரகன் ராகு எட்டாம் இடத்திலும் ஞான மோட்சக்காரகன் கேது இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் நிதானமாக செயல்படுவதுதான் உங்களுக்கு பல நன்மையை கொடுக்கும். மேலுமே செவ்வாயின் சஞ்சாரம் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது.
மேலுமே குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால நெருக்கடிகள் இல்லாமல் போகும். நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே உங்களுக்கு நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். உறவினரோட வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகள் விலகும். விளைச்சலில் லாபம் காண முடியுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பின் மீது அலட்சியம் மறையும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம கடகராசி நேயர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கு கீழே ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கணிச்சு தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல முறையில் உங்களுக்கு கணிச்சு தருவாங்க. மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.